வணக்கம். Alpha Mind Power YouTube சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நமது வரவிருக்கும் குண்டலினி மஹா சக்தி என்ற ஆன்லைன் வகுப்பை பற்றிய ஒரு விளக்கம். முக்கியமாக நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க, குண்டலினி தியானம் செய்தால் அந்த ஸ்பிரிச்சுவல் ஈகோ, அதாவது ஒரு ஆன்மீக கர்வம் என்பது வருமா அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குண்டலினி தியானம்னா என்னங்கிறத நம்ம பேசுவோம். ஏன்னா சில பேருக்கு அது ஒரு மிஸ்ட்ரி மாதிரி இருக்குது, அதை பற்றி நிறைய பயங்கள் இருக்குது. குண்டலினி தியானம்லாம் செஞ்சால் ஏதாவது ஆகிடும், மைண்ட் இம்பேலன்ஸ் ஆகிடும், எனர்ஜி எங்கேயாவது போய் ஸ்டக் ஆகிடும், இப்படிலாம் நிறைய நம்ம கேள்விப்படுறோம். நம்ம சிஸ்டமில் நம்ம எல்லாமே எந்த தியானம் பண்ணாலும் சௌக்கியமாக சௌகரியமாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி குண்டலினி மஹா சக்தி வகுப்பில் குண்டலினி தியானம் என்பது நமது சித்தர்கள் பழகிய முறைப்படி நம்ம செய்கிறோம். நம்ம சிஸ்டம்லேயே Alpha Mind Powerல சித்தர்கள் வழியைத்தான் நாம் பின்பற்றி செல்கிறோம். அதனால் அவர்களுடைய வழியில் நம்ம தகுந்த ஒரு ப்ரிப்பரேஷன் தயார்படுத்தி கொண்டு தகுந்த பாதுகாப்போடு இந்த தியானத்தை நம்ம கற்றுக்கிறோம். அந்த தீட்சை என்பது இருக்கும். குண்டலினி அவேக்கனிங்னு சொல்லுவோம். குண்டலி தட்டி எழுப்பப்படும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது சரியான முறையில் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான அனுபவம். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஆடியோ கொடுத்துருவோம். அந்த குண்டலினி தியானம் ஆடியோ ஆங்கிலம் tamil ரெண்டுலேயும் கொடுத்துருவோம். இந்த வகுப்பு தமிழில் இப்போ வரப்போகிற வகுப்பு. அப்போ நீங்கள் தினமும் அதை கேட்டுக்கலாம். அதை கேட்டு கொஞ்ச நாளைக்கு குண்டலினி தியானத்தை நீங்கள் செய்யலாம். இதில் என்னென்னா, மற்ற தியானங்கள்லாம் நம்ம பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம Alpha Mind Powerல எல்லா தியானமும் நல்லாயிருக்கும். அது வகுப்பில் கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும். எல்லா வகுப்பும் முடித்தவங்க, 18 வகுப்பு இருக்குது, எல்லா வகுப்பும் முடித்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு தியானமுமே சிறப்பான தியானம். ஆனால் குண்டலினி தியானத்துக்கு ஒரு தனி இடம் உண்டு. அது நம்ம Alpha Mind Powerல மட்டும் இல்லை, பொதுவாக ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த ஆன்மீக உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா, ஆஸ் அ பிகினர் சொன்னீங்கன்னா, அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தாங்கன்னா குண்டலினி தியானம் பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அது எப்படின்னா, குண்டலினி தியானம்ங்கிறது ஒரு டிகிரி மாதிரி. இப்போ நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் என்ன டிகிரி வாங்கியிருக்கேன்னு நம்ம கேட்போம், டிகிரி முடிச்சிட்டியான்னு கேட்போம். அந்த மாதிரி குண்டலினி தியானம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த குண்டலினி சக்தி நமக்குள்ளே எழும்பும் பொழுது அப்படியே அந்த பேரானந்தம் அப்படிங்கிறது நம்மால் உணர முடியும். ஆங்கிலத்தில் அதை ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்காசம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை நம்ம உணர முடியும். அந்த உள்ளுக்குள்ளேருந்து அந்த ஃபீமேல் எனர்ஜிங்கிறது எழும்பி வந்து நமது தலையில், உச்சந்தலையில் சஹசிராராவில் இருக்கும் சிவனுடன், அது அந்த மேல் எனர்ஜியை நம்ம சிவன்னு சொல்லுவோம். அந்த ஃபீமேல் எனர்ஜி மூலாதாரத்துலேருந்து எழும்பி வந்து மேல் எனர்ஜியோட இணையும் பொழுது சஹசிராரால அப்படி ஒரு பெரிய பிரைட்னஸ், அப்படி ஒரு பெரிய எனர்ஜி, அதை அனுபவித்து பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கிளாஸில் அந்த அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் ஆடியோ போட்டு பண்ண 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 ரொம்ப அற்புதமாக அந்த அனுபவம் டெய்லி கிடைக்கும். அந்த அனுபவத்தோடு ரொம்ப சந்தோஷமாக பேரானந்தத்தோட டெய்லி தியானத்தை ஒரு எதிர்பார்ப்போட செய்ய முடியும். ஸோ இதெல்லாம் குண்டலினி தியானத்தில் கிடைக்கிற அனுபவங்கள். நான் கிளாஸில் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எவ்வளோதான் நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம், நீங்கள் கற்றுக்குறீங்க, பழகுறீங்க, அதெல்லாம் கரெக்டு. மற்ற தியானங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஓகே தான். ஆனால் குண்டலினி தியானம்னு வரும்போது நான் வந்து சொல்லி கொடுக்குறேன், தீட்சை கொடுக்குறேன், எல்லாம் பண்ணுறேன், நீங்களும் பழகுறீங்கன்னாலும் அந்த குண்டலினி சக்தி நல்ல முறையில் எழும்பி ஒரு நல்ல அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு தேவியின் அனுகிரகம் வேணும். அந்த தேவி, அந்த அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணாதான் நமக்குள்ளே இருக்கிற குண்டலினி சக்தி அப்படி எழும்பி வந்து நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்க முடியும். அதனால் ஒவ்வொரு முறையும் வகுப்புலேயும் சரி, ஒவ்வொரு முறை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி, குண்டலினி தியானம் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த இருகரம் நீட்டி ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பயபக்தியோடு பெற்றுக்கொள்வோம், அந்த மாதிரி நீங்கள் தேவியை நினைத்து வணங்கி, குரு, கடவுள், சித்தர்கள் இதெல்லாம் சொல்லி மனசில் வணங்கி அதன் பிறகுதான் துவங்கணும் அப்படின்னு அதுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்கேன், எப்படி பண்ணணுங்கிறது. இப்படி செய்யும்போது மனசுக்குள்ள ஒரு சரணாகதிங்கிற ஒரு உணர்வு வரும், ஹம்பிள்னஸ் வரும், ஹியூமிலிட்டின்னு சொல்லுவோம், அது வரும். அதே சமயம் அந்த சரண்டருங்கிற ஆட்டிடியூட், சரணாகதி, தேவியே எனக்கு இந்த அனுபவத்தை கொடு, குண்டலினியே, என்னுடைய குண்டலினி சக்தியே, மகாசக்தியே, நீ தயவு செய்து எழும்பு, எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடு அப்படிங்கிற வேண்டுகோளோட அந்த தியானத்தை செய்யும்போது சரணாகதிங்கிற ஒரு நிலை தான் அது. அந்த நிலையோடு அந்த தியானத்தை செய்யும்போது அந்த கர்வம்லாம் வராது, வரத்துக்கு வழி இல்லை. நம்ம மெத்தடில் பண்ணால் நிச்சயமாக வராது. ஆனால் அதுவே வந்து ஒரு சிலருடைய பாதை, ஆன்மீக பாதை, ஆன்மீக பயணம் எப்படி இருக்கும்னா, நான் குண்டலினி தியானம்லாம் பண்ணுறேன், என்ன மாதிரி யாருமே பண்ண முடியாது அப்படின்னு அது எங்கேயோ ஒரு கர்வத்தை கொண்டு வந்துடும். ஸ்பிரிச்சுவல் ஈகோன்னு இதை சொல்லுவோம். பர்டிகுலராக குண்டலினி தியானம் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு இது வர்றது உண்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அனுபவிக்கிறோம், மற்றவங்களுக்கெல்லாம் அது கிடைக்காது, நமக்கு கிடைக்குது. இப்படி சிந்தனைகள் வளரும்போது அந்த கர்வம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கும் வராது, பட் வாய்ப்புகள் இருக்குது. அந்தந்த சிந்தனை பொறுத்து தானே. இப்போ நம்ம வந்து தேவியை நினச்சி வணங்கி பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லும்போது கர்வம் வரத்துக்கு வழி இல்லை. பட் அப்படி இல்லாமல் வரும்போது நான் ஏதோ நான் பண்ணுறேன், எனக்கு ஒரு பெரிய அனுபவம் கிடைக்குது, எனக்குள்ளே இவ்வளோ பெரிய மகாசக்தி இருக்குது அப்படிங்கிற திங்கிங் வந்தாலே அந்த ஒரு ஆணவம், கர்வம் நிச்சயம் வரும். மற்றவர்களை கொஞ்சம் அப்படி ஒரு கீழ் நோக்கி பார்க்குற மாதிரி நாம் கொஞ்சம் மேலே இருக்கோங்கிற உணர்வு கூட வரும். ஆனால் பிரச்சனை என்னென்னா அது வரவே கூடாது. ஆன்மீகத்தில் மட்டும் என்னைக்கு ஒரு மனிதனுக்கு அந்த ஆன்மீக கர்வம், ஸ்பிரிச்சுவல் ஈகோ வருதோ, அதன் பிறகு அவங்களுடைய அந்த ஆன்மீக வளர்ச்சியே நின்றுடும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், எத்தனையோ பேர் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தியானமே பண்ண முடியாமல் அப்புறம் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, நான் இப்படி இப்படி பண்ணேன், இப்போ நான் மறுபடியும் முன்ன மாதிரி உங்ககிட்ட கற்றுக்கும் போது நான் ரொம்ப நிம்மதியாக தியானம் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன், அந்த நிலைக்கு திரும்ப நான் வரணும் அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில சமயம் சில பேருக்கு ஆகிடும். அது அந்த ஸ்பிரிச்சுவல் ஈகோ வராமல் பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். குறிப்பாக குண்டலினி தியானம் பழகும்போது அது வரவே கூடாது. வராமல் பார்த்து கொள்வது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ அதை வராமல் பார்த்து கொள்வது எப்படி அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு ஒரு கர்வம் வந்துடக்கூடாது, நாம் வந்து என்றைக்குமே ஒரு சரணாகதியோடு இருக்கணும், இன்னும் நல்ல அனுபவங்கள் நமக்கு கிடைக்கணும் ஆன்மீகத்தில் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் அதை எப்படி பண்ணணும்னா, இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். தியானமே எப்படி பண்ணணுங்கிறது ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே வந்து மறுபடியும் இந்த ஒரு டாபிக்காக சொல்கிறேன். தியானம் செய்ய உட்கார்ந்த உடனே நம்ம மூச்சு பயிற்சி அதெல்லாம் பண்ணி தயார்படுத்திக்கிறோம். அதெல்லாம் ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு பயிற்சி. அதன் பிறகு மெயின் தியானம் பண்ணும்போது எப்போவுமே ஒரு நல்ல மூச்சு எடுத்து விட்டு குரு, கடவுள், சித்தர்கள்ன்றது நான் சொல்கிற விதம், அதாவது நம்மை விட மிக உயர்ந்த சக்திகள், அந்த சக்திகளுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எப்போவுமே நம்மை விட மிக உயர்ந்த சக்திகள் இருக்குது, அவங்களோட தொடர்பு கொள்கிறோங்கும் போதே நமக்குள்ள ஒரு ஹம்பிள், அந்த ஹியூமிலிட்டிங்கிறது வரும். ஒரு சரணாகதின்னு சொல்லலாம், அமைதியாக இருக்கக்கூடிய நிலை, அந்த கர்வம் வராத ஒரு நிலை வரும். இந்த குண்டலினி தியானம் குறிப்பாக பண்ணும்போது குரு, கடவுள், சித்தர்கள்னு சொன்னாலும் குறிப்பாக தேவியை, அம்மனை நினைத்து கொள்ள வேண்டும். எந்த உருவத்தில் உங்களுக்கு பிடிக்குமோ, இப்போ நீங்கள் பிரத்யங்கரா தேவின்னு நினச்சிக்கலாம், இல்லை வந்து உங்கள் ஊரில் இருக்கிற காளியம்மன்னு நினச்சிக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு புத்து கருமாரி அம்மன் இருப்பாங்க பக்கத்தில், அவங்கள நினச்சிக்கலாம், எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். அம்பாளுடைய எந்த வடிவத்தை வேணால், திரிபுர சுந்தரியை நினச்சிக்கலாம், அம்பாளுடைய எந்த வடிவத்தை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். நினச்சிக்கிட்டு ஒரு சரணாகதி மனதால் அந்த அவர்களுடைய காலை தொட்டு வணங்கி, இந்த தியானத்தில் எனக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை தயவு செய்து கொடுக்கவும் அப்படின்னு கேட்டுக்கணும். ரெண்டு கையும் திறந்து நம்ம அவங்கக்கிட்டேருந்து ஏதோ பெற்றுக்கொள்வது போல அந்த மாதிரி ஒரு மனநிலையோட தியானத்தை துவங்குங்க. அண்ட் தியானத்தில் கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை முழுவதுமாக தேவி நமக்கு கொடுக்குற ஒரு மகிழ்ச்சி, அவங்க நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பேரானந்தம் அப்படிங்கிற நினைப்போடு நம்ம பண்ணோமானா, இது நம்ம பண்ணிக்கிற விஷயம் இல்லை. நம்ம வந்து குண்டலினி சக்தி எழும்புனா எழுந்துராது, நம்மளும் சொல்லணும். அதே சமயம் அந்த தேவியின் அனுகிரகம் இருந்தால்தான் அது சரியானபடி நிகழ முடியும் அப்படிங்கிறது எப்போவுமே மனசில் நம்ம வச்சுக்கிட்டோமானா அந்த ஆணவம் வரத்துக்கு வழியே இல்லை. இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போதே நம்ம ஒரு சரணாகதி, சரண்டர் அப்படிங்கிற ஆட்டிடியூடோடு ஆரம்பித்தோம்னா உண்மையாகவே சொல்கிறேன், அந்த குண்டலினி சக்திங்கிறது எப்போ நம்ம கேட்டாலும் எழும்பும். அவ்வளவு அற்புதமான அனுபவத்தை கொடுக்கும், ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கும். அதன் பிறகு அந்த சக்தியை, அவ்வளோ பெரிய சக்தி கிடைக்கும்போது அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ளணும் சரியான முறையிலங்கிறதையும் நான் வகுப்பில் சொல்லி கொடுப்பேன். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்குள்ளேயே இருக்கிற மிகப்பெரிய சக்தி குண்டலினி மகாசக்தி.
அதை நாம் புரிந்து கொண்டு சரியானபடி பயன்படுத்த தெரிந்து கொண்டோமானால் வாழ்க்கையில் வேற என்ன வேணும் நமக்கு, நமக்கு என்ன வேணுமோ அதை நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். அதனால் அந்த ஸ்பிரிச்சுவல் ஈகோ வராமல் பார்த்துக்குங்க. பணிவான மனநிலையோட சரணாகதியோட தியானத்தை எப்போவுமே துவங்குங்க. குறிப்பாக குண்டலினி மகாசக்தி தியானம், அந்த நிலை மிக மிக அவசியம். அப்படி இருந்தோமானா நமது ஆன்மீக வளர்ச்சி என்றைக்குமே தடையில்லாமல் போயிட்டே இருக்கும். உயர்ந்த சக்திகளின் துணை நமக்கு எப்போதும் இருக்கும். தேவியின் அனுகிரகம் தொடர்ந்து நமக்கு கிடைக்கும். ஸோ குண்டலினி மகாசக்தி வகுப்புக்கு வாங்க. நம்ம முறையில் Alpha Mind Powerல குண்டலினி மகாசக்தி வகுப்பில் அந்த தீட்சை ரொம்ப இனிய ஒரு அனுபவமாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லான அனுபவமாகவும் இருக்கும். ஆன்லைன் வகுப்பு தான். உங்களை அந்த கிளாஸில் நான் பார்க்குறேன்.